ஆசியாவிலே ஒரே கல்லால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய விக்கிரக திருமேனி கொண்ட விநாயகர் வீற்றிருக்கும் தெய்வீக ஆலயத்தை பற்றி இந்த சர்வம் பக்தி மயத்தில் பார்க்கலாம்.
ஐந்து கைகளையும் யானை போன்ற முகத்தையும் இளம்பிறை சந்திரனை போன்ற வளைந்த தந்தத்தையும் உடைய சிவபெருமானின் திருமகனான விநாயகரை முழு முதற் கடவுளை அனுதினமும் வழிபட்டு ஒரு செயலை தொடங்கினால் தடைகள் நீங்கி அந்த பணி சிறப்பாக முடியும் என்பதால் அவர் விக்னராஜன் என்று பெயரோடு அழைக்கப்படுகிறார். முழு முதற் கடவுளாகவும் முருகபெருமானின் அண்ணனாகவும் அன்னை சக்தியின் செல்ல பிள்ளையாகவும் சைவம், கௌமாரம், சாக்தம் என மூன்றிலும் கொண்டாடப்படும் முந்தி விநாயகர் துதிக்கையில் அமிர்த கலசத்தோடும் இடது காலில் மகா பத்மத்துடன் காணப்படும் திருக்கோலம் கொண்ட கோயில் கோயம்புத்தூர் புலியகுளத்தில் முந்தி விநாயகர் திருக்கோவில் என்ற பெயரோடு காட்சியளிக்கிறது. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி என்ற இடத்தில் இவ்வாலயத்தின் விநாயகரின் உருவம் செய்வதற்காக மிகப்பெரிய பாறை தேர்வு செய்யப்பட்டதை அடுத்து இருபத்தோரு சிற்பிகளை கொண்டு ஆறு ஆண்டு கால உழைப்பினால் உருவாக்கப்பட்ட பிரம்மாண்ட முந்தி விநாயகர் சுமார் பத்தொன்பது அடி உயரத்தில் நூற்றி தொண்ணூறு டன் எடை கொண்டவராக உருவாக்கப்பட்டார்.
மணக்குள நாயகனே, மணகுகை ஆள்பவனே, புதுவை ஆளும் எங்கள் ஆனை முகத்தனே, எனக்குள்ளும் வாழ்பவனே, எருக்கம்பு ஆண்டவனே, பழச்சாறு பாலும் உண்ணும் பானை வயிற்றனே, மூஷிக வாகனனே, மோதக ஹஸ்தகனே, முன்வினையை தீர்க்கும் எங்கள் ஞான முதல்வனே, காரண காரியனே, கார்நிறமேனியனே, பக்தர்களை காக்கும் எங்கள் பா-
இந்த முந்தி விநாயகரின் நெற்றி மட்டுமே இரண்டடி அகலத்தோடும் பலம் சுழித்த துதிக்கையோடும் காட்சி தருவதோடு அரச மரத்தடியின் கிழக்கு நோக்கியபடி இருந்து தாமரை பீடத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கிறார். மேலும் இந்த முந்தி விநாயகர் நான்கு திருக்கரங்களுடன் வலதுகரத்தில் தந்தமும் பின்கரத்தில் அங்குசமும் இடது முன்கரத்தில் பலாப்பழமும் பின்கரத்தில் பாசக்கயிறையும் கொண்டு லட்சுமி கடாட்சியத்துடன் காணப்படுகிறார். வினைகள் தீர்க்கும் விநாயகர் தன்னுடைய வயிற்றில் வாசுகி பாம்பை கட்டியிருப்பதோடு இடது திருவடியில் சித்தலட்சுமியின் அம்சமான பத்ம சக்கரம் காணப்படுவதால் சகல செல்வங்களையும் அருள் தெய்வமாக இருப்பதாக அடியார்கள் தெரிவிக்கின்றனர்.
இன்னும் சிறப்பாக வலது பகுதி ஆண்களைப் போலவும் இடது பக்கம் பெண்களின் வடிவிலும் அமைந்துள்ளதால் இவர் முன்னின்று தரிசிக்கும் போது ஒரு ஆண் யானையின் கம்பீரமான தோற்றம் தெரிவதாக பக்தர்கள் பிரமித்து கூறுகின்றனர்.
வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததம்மா. அதிகாலை முதலே மனையில் மங்கள மேளம் ஒலிக்குதம்மா. கஜமுகனின் வரவை காண குடும்பம் வாசலில் கூடுதம்மா. மாக்கோலம் இட்டொரு மனை மேல் வந்தான் ஆரத்தியாகுதம்மா.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் தேவேந்திர குல அறக்கட்டளையால் நிறுவப்பட்ட இந்த கோவில் சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்திகளில் சுமார் மூன்று டன் எடை கொண்ட பல வகை பழங்களால் விநாயகருக்கு அலங்கார பூஜை நடைபெறுவதோடு tamil புத்தாண்டு அன்று ஐந்து டன் அளவு எடை உள்ள காய் கனிகளால் விநாயகருக்கு அலங்காரம் செய்யப்பட்டு பின்னர் அவைகள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி நாளில் அதிகாலையிலேயே விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்படுவதுடன் மூன்று டன் எடை கொண்ட பல மலர்களாலான மாலையை அணிவித்து ராஜ அலங்காரத்தில் அருள் தரும் அழகை காண கண்கோடி வேண்டும் என்கின்றனர் பக்தர்கள். இக்கோவிலில் உள்ள வேதாச்சாரியர்கள் சரஸ்வதி பூஜையன்று குழந்தைகளுக்கு நாக்கில் பிரணவ வடிவாகிய விநாயகரின் மூல மந்திரத்தை எழுதி அவர்களின் கல்வி பயணத்தை வெற்றியுடன் தொடங்கி வைக்கின்றனர். ராகு கேது தோஷங்கள், நவகிரக தோஷங்கள் நிவர்த்திக்காக நவக்கோள்கள் கோவில் கொண்ட ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவதை விட பூதகணங்களுக்கும் சகல நட்சத்திரங்களுக்கு எல்லாம் நாயகனாக திகழும் இம்முந்தி விநாயகனை தொழுது போற்றினால் தீவினைகளில் இருந்தும் எல்லா தோஷங்களில் இருந்தும் நிவர்த்தி அடைவதாக என பலனடைந்த பக்தர்கள் தெரிவிக்கின்றனர்.
விநாயகா, ஆஷா விநாயகா, சிருஷ்டி விநாயகா, யட்ச விநாயகா, கஜகர்ண விநாயகா, சித்திரகண்டா விநாயகா, மங்கள விநாயகா, மித்ர விநாயகா, ஆழிசூழ் உலகில் மேற்கு முகம் நோக்கிய வந்த சூரிய சந்திர கோடி பிரகாசவோம் விநாயகாய கணபதி, விகட கணபதி, ஆஷாபூரக கணபதி, தூம்ரகேது கணபதி, பிரமோத கணபதி, மோத கணபதி, சுமுக கணபதி, துர்முக கணபதி, பாசபாணி கணபதி, பரேச கணபதி, லாபேச கணபதி, தரணீதர கணபதி, மங்களே.
தன் பக்தனுக்கு வாழ்வில் எப்போது இன்னல்கள் வந்தாலும் முன்னின்று வந்து முந்தி வந்து அனுகிரகம் செய்து வைப்பதால் இவ்விநாயகருக்கு ஸ்ரீ முந்தி விநாயகர் எனும் திருநாமத்துடன் அழைக்கப்படுகிறார். இதனாலேயே இத்தலத்தின் சுற்று வட்டாரத்தில் வசிப்போர் தொழில் துவங்கும் முன் புது வாகனம், நிலம், வீடு என எது வாங்கினாலும் முதலில் இத்தலம் வந்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர்.
அஸ்வத்தம் என்று அழைக்கப்படும் அரச மரத்தின் கீழ் ராஜ விருட்ச நிழலில் வீற்றிருக்கும் விநாயகரை வணங்க வினைகள் அகலும் என பக்தர்கள் கூறியிருக்க, முந்தி விநாயகரை வணங்குவோம், முத்தான வாழ்வு பெறுவோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் சுரேந்தருடன் கலைமாமணி நந்தகுமார்.